ஒரிசாவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த நபர்களை திருவாரூரில் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். திருவாரூருக்கு வெளி மாநிலத்திலிருந்து கஞ்சா கடத்தி வருவதாக திருவாரூர் மாவட்ட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திருவாரூர் நகர காவல் ஆய்வாளர் சந்தானமேரி தலைமையில் காவலர்கள் திருவாரூர் முழுவதும் சோதனைகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் திருவாரூரைச் சேர்ந்த வைகோ, சசிகலா மற்றும் அருள்முருகன் ஆகியோருடன் சிறுவன் ஒருவனும் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்றிருந்ததை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர்களிடமிருந்து பனிரெண்டு கிலோ எடையுள்ள நான்கு கஞ்சா பண்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஒரிசா மாநிலத்திலிருந்து கஞ்சா கடத்தி வருவது உறுதியானது. இதனையடுத்து அவர்கள் நால்வரையும் கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறுவனுக்கு பதினெட்டு வயது நிரம்பாததால் அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்துதல் மற்றும் விற்பனை செய்பவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒரிசா மாநிலத்திலிருந்து கஞ்சா கடத்தி வந்தவர்களை திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் போலீசார் அதிரடியாக கைது செய்தது திருவாரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.